அதுக்கு அடுத்து தான் ஒருத்தர் எழுதியிருக்காரு. இதே போல் பாப்பா ஸ்ரீமதிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிலதை மட்டும்தான் எடுத்து சொல்லியிருக்கேன். சொல்லணும்னா எத்தனை நாட்கள் வேணாலும் பாப்பாவுக்காக எழுதின கவிதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு கவிதைகளை எழுதியிருக்கிறாங்க. இது வந்து பாப்பாவோட அந்த இறப்பு அப்படின்ற ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறாங்க. எதற்கு இறந்தோம் எதற்கு இறந்தோம் என தெரியாத அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டுமென போராடும் அந்த தாயின் அழுகுரலுக்கு சட்டம் வேடிக்கை மட்டும் பார்ப்பது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலே பாப்பாவோட அந்த உயிர் பிரிஞ்சதுக்கு யாருக்குமே எந்த ஒரு காரணமும் தெரியல. பாப்பா கூட எதுக்காகடா தேவையில்லாம என்ன கொல்றீங்க அப்படின்ற அந்த நேரத்துல பாப்பாவோட மனசு அவ்வளோ துடி துடிச்சிருக்கும். எதுக்காகடா என் பிள்ளைய கொன்னீங்க, என் பிள்ளை என்னடா பண்ணுச்சு உங்களை, பள்ளிக்கூடம் படிக்க தானே வந்துச்சு, ஒவ்வொரு இறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும், ஆனா என் பிள்ளை உங்களை என்னடா பண்ணுச்சு, என் பிள்ளை இறப்புக்கு என்னடா காரணம்? கள்ளி பாலிடம் தப்பித்து ஆண் பாலினத்தோடு உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிப்பதற்கு புனிதமான கல்வியை ஒரு காரணமாக வைத்து சந்தோஷப்படும் மிருகத்தை கருவறுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் அப்படின்னா கள்ளிப்பாலை ஊற்றி கொலை பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த வரிகளை எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி கள்ளிப்பாலிடம் இருந்து தப்பித்து இந்த நாய்ங்க பிள்ளைய இந்த மாதிரி பண்ணனானோ அதுதான் அவங்க சொல்றாங்க. ஆண் பாலினத்தோடு உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிப்பதற்காக எதங்க பயன்படுத்தியிருக்கானோ புனிதமான கல்வியை, கல்வி கூடத்துல தான் அவனுவ என்ன பண்ணியிருக்கிறானுவோ காண்டம்ஸை வச்சுக்கிட்டு பெட்ரூமை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி புனிதமான கல்வி புழங்குற இடத்துல இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கிறானுவோ அதை தான் சொல்றாங்க. புனிதமான கல்வியை ஒரு காரணம் வச்சு இந்த மாதிரி சந்தோஷப்படுற மிருகத்தெல்லாம் வந்து கருவறுக்கணும்னு சொல்றாங்க. இது போல பண்றவனுக்கு சட்டம் சரியான தண்டனையை கொடுக்கணுங்க. அப்பனா தான் பள்ளிக்கூடம் போற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. எங்க திரும்பி பார்த்தாலும் பள்ளிக்கூடத்துல தாங்க பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை ஆசிரியர்களால நடந்தது, அந்த பள்ளிக்கூடத்தோட ஓனரால நடந்தது, பள்ளிக்கூடத்து ஓனர் மகனால நடந்தது, இப்படின்னு எங்க பார்த்தாலும் இந்த செய்தியை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு இடம், ஆனா அந்த இடத்துல தான் பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்து கடுமையான நடவடிக்கை என்னைக்கு எடுக்கிறாங்களோ அப்பதாங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கல்வியை போதிக்கக்கூடிய இடத்துல பெட்ரூமை வச்சுக்கிட்டு காண்டம்ஸை வச்சுக்கிட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. குழந்தைக்கு பசியின் போது இரத்தத்தை பாலாக்கி கொடுத்த அந்த தாய்க்கு குழந்தையின் மேல் உள்ள இரத்தத்தையும் கீறல்களையும் பார்க்கும்போது ஐயையோ கொடுமையோ கொடுமை, இதையெல்லாம் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருப்பாயா நீதி தேவதையே அப்படின்னு கேட்கிறாரு.
ஒரு குழந்தை வந்து பசியில துடிக்கும் போது ஒவ்வொரு தாயும் தன்னுடைய ரத்தத்தை தான் பாலாக்கி குழந்தைக்கு கொடுப்பா. என் பிள்ளைய அங்கே போய் நான் பார்க்கும்போது, என் பிள்ளை உடம்புல இருந்த அந்த ரத்தத்தை பார்க்கும்போது, நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக இப்படி கொட்டி கிடக்குதே அப்படின்னு அவ்வளோ கதறு கதறினாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைய நகத்துல மண்ணு படாமல் செல்வாக்கா வளர்த்தேன். ஆனால் என் பிள்ளைய அவ்வளோ கொடுமை பண்ணி, அவ்வளோ சித்திரவதை பண்ணி, அங்கங்கேயும் கீறல்களை ஏற்படுத்தி கொலை பண்ணியிருந்தானோ. இதெல்லாம் ஒரு பெத்த தாய் பார்க்கக்கூடாத அத்தனையும் நான் பார்த்து வேதனை அடைஞ்சேங்க. கண்டிப்பாக நீதி வெல்லும் அப்படின்ற நம்பிக்கையில பயணிச்சுட்டு இருக்கிறோங்க. கண்டிப்பாக நீதி வெல்லுங்க. பாதி உயிரை எடுத்த பின்னும் மீதி உயிரை காப்பாற்றி கொள்ள வந்த என்னை பிடித்து கொண்டு முழு உயிரையும் எடுத்து கொண்டாய், அதற்கு தற்கொலை என பெயரிட்டாய். பாப்பா அந்த நாய்ங்கள்ட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பல போராட்டங்கள் பண்ணியிருப்பா. பிள்ளைகளோட அந்த கையை, இறுக்கமான கையை நம்ம பார்க்கும் போதே தெரியுது அந்த நாய்ங்கள்ட்ட பாப்பா எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருப்பான்னு. அதை தான் இவங்க சொல்றாங்க. அவனுடைய பாதி உயிரை எடுத்திருந்தாலும் அந்த மீதி உயிரை எப்படியாவது நம்ம இவங்கள்ட்ட இருந்து காப்பாத்தி வெளியே போயிட்டா நம்ம அம்மா நம்மளை எப்படியாவது காப்பாத்திருமே அப்படின்னு எவ்வளவோ போராட்டம் பண்ணுச்சு. ஆனா அந்த மீதி உயிரையும் எடுத்துட்டு அவனு என்ன சொல்றானோ, தற்கொலை அப்படின்னு சொல்றானோ பாத்தீங்களா? இது எந்த வகையில நியாயம்னே தெரியலங்க. அந்த மீதி உயிரையும் எடுத்துட்டு அவனு அதுக்கு என்ன பேர் வைக்கிறானோ பாத்தீங்களா? அவனு செஞ்ச கொலைக்கு தற்கொலை அப்படின்னு ஒரு பெயரை வைக்கிறானுவோ. என்னோடு முடியட்டும், என்னோடு முடியட்டும் என எத்தனை குழந்தைகள் பலிகாடாய் தன் உயிர்களை கொடுப்பார்கள் என தெரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா பள்ளிக்கூடத்துல ஒரு பல பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை எதிர்த்து பிள்ளைங்க போராடுது அப்படின்னா அவனுங்க வந்து விட மாட்டேங்கிறானோ, பிள்ளைங்களை வந்து கொலை பண்ணிடுறானோ. அப்போ பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட உயிர் போகும்போது இது என்னோட முடியணும், என்னோட முடியணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு குழந்தையும் நினைக்குது. ஆனா இது தொடர்ந்துகிட்டே போகுதுங்க. இப்போ அதே கள்ளக்குறிச்சியில கூட பாத்தீங்கன்னா அந்த சித்தா மருத்துவக் கல்லூரியில 3 குழந்தைகள் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்றானுவோ. அப்போ அந்த குழந்தைகள் என்ன நினைச்சிருக்கும், நம்மளோட முடியணும், இனி இந்த மண்ணுல ஒரு உயிர் போகக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் நினைச்சிருக்கும். ஆனா அது தொடர்ந்துகிட்டே போகுது பாருங்க. அதே கள்ளக்குறிச்சியில அதே சித்தா காலேஜ் பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பாப்பாவோட உயிரை போக்கியிருக்கானுவோ. இப்போ நம்ம குழந்தையும் என்ன நினைச்சிருக்கோம், நம்மளோட இந்த உயிர் போறது முடியட்டும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கோம். ஆனா அடுத்தது அடுத்தது நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ கொல்கத்தாவில் கூட பாத்தீங்கன்னா அந்த மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு என்ன நடந்தது, ஒவ்வொரு உயிரும் போகும்போது, ஒவ்வொரு உயிரும் அநீதியா போகும்போது எல்லாரும் துடிச்சிருப்பாங்க, நம்மளோட முடியணும், நம்மளோட முடியணும். ஆனா நம்ம நாட்டுல அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க.
இதே போல் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க. இதில் ஒரு சிலதை மட்டுமே உங்கள் முன்னாடி படிச்சிருக்கேன். ஒவ்வொரு வரிகளிலும் எவ்வளோ உண்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளுக்கு உண்மை தெரிஞ்சும் அவர் சொல்கிற மாதிரி இந்த காங்கிரீட்டு செவரு செடி மரம் கொடிகளுக்கெல்லாம் உண்மை தெரியும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து வாய் இல்லை. ஆனால் வாய் தெரிஞ்ச அத்தனை பேரும் ஊமையாக இருக்கிறாங்க. அவங்களும் மனிதர்களாக இருந்துக்கிட்டே அவங்க மரம் செடி காங்கிரீட்டு சுவரு போலே மாறிட்டாங்க. அவங்களுடைய மனசுலாம் வந்து என்னைக்கு மாறி மனிதனா மாறுவாங்கன்னு தெரியலங்க. காத்திருப்போம், கண்டிப்பா மனசு இறங்குவாங்க, அவங்களும் மனிதர்களா மாறுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட காத்திருப்போங்க. Justice for Srimathi.